வணக்கங்கள். இப்போ இந்த செவ்வாய் பகவானோடு இந்த கிரகங்கள் இணைவதனால் வரக்கூடிய பிரச்சனை என்ன? செவ்வாயோட சூரியன் சேர்ந்திருக்காரு, ராகு சேர்ந்திருக்காரு, சனி சேர்ந்திருக்காரு, இவர்களால எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பார்க்குறோம், நிறைய பேசுகிறாங்க, நம்ம கேட்குறோம். இப்போ இந்த அமைப்பை பற்றி நம்ம பேசும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. செவ்வாயோடு சூரியன் இணைந்தால் ஜாதகர் அரசு வகையில் ஆதாயம் தேடுவார். அரசியலில் சிறந்து விளங்குவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்து செயல்படுவார், அதில் சந்தேகம் இல்லை. அதே செவ்வாயோடு சந்திரன் இணைந்தால் தாய்க்கு உடல்நிலை பாதிப்பு இருக்கும், உடம்புல ரத்த அழுத்தம், ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். பெண்களாக இருந்தால் மாத விளக்குல பிரச்சனை இருக்கும், அதில் குறு பார்வை இல்லாமல் ஐந்தாம் இடம் சம்மந்தப்படாமல் இருந்தால் இதுவெல்லாம் ஏற்படுங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அடுத்து பாருங்க, செவ்வாயோட புதன் இணைந்தால் நில புலன்கள் அதிகமாக இருக்கும், எதிரிகளை போராடி வெல்ல வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், அவர்களுக்கு காதல் பிரச்சனையும் இருக்கும், காதல் சம்பந்த பிரச்சனையும் வரும். அதே செவ்வாயோட குரு சுக்கிரன் சனி இணைந்தால், செவ்வாயோட புதன் குரு சுக்கிரன் சனி எல்லாமே இணைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் சிவயோகின்னு சொல்லுவோம். ஒரு பெரிய மகானை போன்றவர், மகானை போன்று வாழக்கூடிய பாக்கியத்தை அவருக்கு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி செவ்வாயோடு குரு சேர்ந்தாலும் செவ்வாயை குரு பார்த்தாலும் அழியாத சொத்தை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை அவருக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவோம். அதே செவ்வாய் ஏழில் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். ஏழிலிருந்து செவ்வாய் லக்கணத்தை பார்க்கிற போது வர்க்கம் செய்யக்கூடிய, தர்க்கம் செய்யக்கூடிய, மற்றவர்களோடு ஏதாவது ஒரு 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 விவாதம் செய்யக்கூடிய மனிதனாக மாறிடுறோம். அந்த செவ்வாயுடைய குணாதிசயங்கள் அப்படியே நமக்கு கிடைச்சிருது, அந்த லக்கணத்துக்கு கிடைச்சிருது. அப்போ அதனால இவங்க வந்து போராடக்கூடிய, கோவப்படக்கூடிய, டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பையெல்லாம் கொடுத்துருது அப்படின்னு சொல்றோம். அதே செவ்வாய் நம்ம பார்க்குற மாதிரி 10ல் இருந்துச்சுன்னா, இப்போ இந்த 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு, நேரம் எங்கெங்க பார்க்கும்? 4ஆம் இடத்தை பார்க்கும். அப்ப 4ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்கும்.
அப்ப அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவி கிடைக்கும். பூமி லாபம் உண்டு. நிறைய பூமிகளை சம்பாதிக்கக்கூடிய யோகமும் நிறைய சொத்துக்களை சம்பாதிக்கக்கூடிய யோகத்தையும் அவங்களுக்கு கொடுத்துரும். அப்போ பூமி லாபமும் அவங்களுக்கு உண்டு. செவ்வாய் உங்க ஜாதகத்துல 4ஆம் இடத்துல இருந்து 10ஐ பார்த்தாலும் 10ஆம் இடத்துல இருந்து 4ஐ பார்த்தாலும் இவர் வீடு கட்டக்கூடிய யோக பாக்கியங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி அதே செவ்வாய் சுக்கிரன் இணைந்தால் நல்ல பணக்கார மனைவி வருவாங்களா அப்படின்னு தோணும். ரெண்டாவது வந்து சிற்றின்பத்தில் ஆர்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பொதுவாக எல்லாருக்கும் சொல்ல முடியாது, சுக்கிரனுடைய பலத்தை பொறுத்து இருக்கும். ஆனால் நல்ல பணக்கார மனைவியா, நல்ல இடத்துல இருந்து வரக்கூடிய மனைவியா இருப்பாங்க. கொஞ்சம் சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடிய, அதை விரும்பக்கூடிய மனைவி இருப்பாங்க. அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைஞ்சிட்டாலே நீங்க மனைவியை அனுசரித்து போகலைன்னா அங்கே பிரச்சனைகளும் நம்மளோட கூடவே இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம நினைச்சு பார்த்துக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய் சனியோட இணைஞ்சிருந்தா உத்தியோகம் இது நம்ம எப்படியாவது ஒரு வேலை பார்த்துடணும், வேலைக்கு போயிடணும் அப்படிங்கிற ஒரு நாட்டமும் வெறியும் இருக்கும். ஏன்னா தொழிற்காரகன் சனி. இதே சனி அதே மாதிரி டெக்னிக்கல், மெஷினரி, போலீஸு, இராணுவம், தீயணைப்பு, அந்த மாதிரி சீருடை அணியக்கூடிய பணிக்கு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதுக்கான முயற்சிகள் நம்ம பண்ணிகிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான். அதன் மூலமாக நம்ம விரிவாக ஒரு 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 செழிப்பான இடத்துக்கு போயிட முடியும் அப்படிதான். இதே செவ்வாய் ராகுவோட இணைந்தால் என்ன செய்யும்? இது நம்முடைய வாழ்க்கையில போராட்டத்தை கொடுக்கும். என்ன வாழ்க்கை, என்ன குடும்பம், நாமெல்லாம் எதுக்காக வாழ்றோம், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, பேசாம ஆன்மீகமா போயிடலாம், சாமியாரா போயிடலாம், நமக்கு எல்லாமே போராட்டமா இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வருது இல்லையா? அந்த ஒரு நிலையை இந்த ராகு செவ்வாயோடு சேர்க்கிற போது இந்த ஒரு அமைப்பை கொண்டு வந்துடுது. அதை நம்ம கவனத்துல எடுத்துக்கணும் இல்லையா? இப்போ செவ்வாயோடு கேது இணைந்தால் என்ன செய்யும்? அதுவும் ஒரு போராட்டமான வாழ்க்கை தான். பல சோதனைகளை கடந்து சாதனை செய்வாங்க. அது கேதுவே பொதுவாக ஆன்மீகம் பல நெருக்கடிகள், பல பிரச்சனைகளை நமக்கு கொடுத்து அதற்கப்புறம் அந்த வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருவான்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பா இந்த கேது செவ்வாய் சேர்க்கிற போது கண்டிப்பா கொண்டு வந்துடும். போக்குவரத்துகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உறவுகள்கிட்ட பேசும்போது கவனமா இருக்கணும். அந்த உறவுகள் நட்புகள்ங்கிற நட்பு வட்டாரத்துல பிரச்சனை உருவாக்கி வெட்டி விட்டுரும். கேதுவே கட் பண்ற கிரகம், அது ஒரு கயிறு, நம்மளை கட்டி போட்டுரும், நெருக்கடி பண்ணிரும், நம்மளை வந்து அப்படியே கட்டி புழிஞ்சிரும் அப்படின்னா சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும். அப்ப அந்த மாதிரி அமைப்புகளை சரி பண்றதுக்கு நம்ம கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும், போராடி தான் ஜெயிக்க வேண்டியது இருக்கும். அடுத்து இந்த செவ்வாய் செவ்வாய்க்கு 7ல புதன் என்றால் கல்வியில் சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமண வாழ்க்கையில கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கை உண்டு. திருமண வாழ்க்கையில ஒரு விரக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி அமைப்பு உண்டு. அப்ப திருமண வாழ்க்கையிலையும் கொஞ்சம் கவனமா இருந்தா நம்ம ஜெயிச்சிட முடியும், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு உண்டு. இதே செவ்வாய், இந்த செவ்வாய்க்கு 2ல சுக்கிரனும் அதற்கு 2ல குருவும் குருவுக்கு 2ல கேதுவும் நின்றால் அவருக்கு 3 தாரங்களை கொடுக்கும் அப்படின்னு ஒரு பொதுவான விதி இருக்கு. எப்படி பாத்தீங்களா? செவ்வாய்க்கு 2ல சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்கு 2ல குரு, அந்த குருவுக்கு 2ல கேது. இந்த மாதிரி இருந்ததுன்னா சில பேருக்கு ஒரு மனைவி, 2 மனைவி, 3 மனைவின்னு போடுவாங்க. அந்த எத்தனை மனைவி கட்டினாலும் நிலைக்காம பிரச்சனை இருக்கு இல்லையா? இந்த அமைப்பு ஜாதகத்துல சில பேருக்கு இருக்கு. சரி, இந்த செவ்வாய்க்கு 2ல சுக்கிரனும் அதே மாதிரி செவ்வாய் ராகு புதன் இணைந்து ஒரு ராசியில கோச்சாரத்துல குரு வரும் காலம் விஷ சந்துக்களால் தீண்டப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எப்படின்னா, செவ்வாய் ராகு புதன் எல்லாமே சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கு. அந்த இடத்துக்கு கோச்சார குரு வரும்போது விஷ சந்துக்களால் பயம் ஏற்படும். ஏதாவது பாம்பு கடிச்சா, நெட்வொர்க்கில் கடிச்சா, தேள் கடிச்சா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு நிலைப்பாடில் கொடுத்துரும் அப்படின்னு. இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைந்தாலோ அல்லது செவ்வாய்க்கு 5, 9 சுக்கிரன் நின்றாலோ மனைவி வழியில் செல்வ சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செவ்வாயோட சுக்கிரன் இணைந்தாலும் சரி, இந்த செவ்வாய்க்கு 5, 9 சுக்கிரன் நின்றாலும் சரி, மனைவி மூலமாக இவர்களுக்கு சொத்துக்கள் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதெல்லாம் நம்ம ஜாதக கட்டத்துல பார்க்க பார்க்க சில விஷயங்கள் நமக்கு நல்லாவே புரியும். அதே மாதிரி செவ்வாய்க்கு 4, 7, 10, அதாவது கேந்திரத்துல 4, 7, 10 ஒரு பொதுவா உங்க ஜாதகத்தை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் கேந்திரஸ்தானம் சொல்லுவோம். அந்த கேந்திரஸ்தானத்துல செவ்வாய் பலம் பெற்று இருந்தார்னா, அந்த கேந்திரங்களை நின்றார்னா அப்படின்னா ஒரு அதிகாரமான பதவி, ஒரு அரசியல்லையோ ஒரு அதிகாரியாகவோ ஒரு ஒரு ஊர் தலைவராகவோ ஒரு பெரிய பொறுப்பு இருக்கும். அந்த பொறுப்பை நிர்வகிக்கக்கூடிய ஒரு தலைமை பதவிக்கு போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு. இந்த செவ்வாய் ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு இணைவு சிற்றின்பத்தில் அதிக விருப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய் கேது இணைவு திருமணத்துல வெறுப்பை தரும். இது என்ன விஷயம்? செவ்வாயும் ராகு சேர்ந்தா ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமா காட்டும். ஒரு லவ்வரை பார்க்குறோம், ஒரு பையனை பார்க்குறோம், ஒரு பொண்ணை பார்க்குறோம், செம அழகுடா, அவளோட ஜாலியாக சுத்தினா அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தியாசத்தை கொடுத்துரும்.
தேவையில்லாத பிரச்சனை போய் மாற்ற வச்சிருவோம். அதே வேலையை அலைஞ்சு அவன் எல்லாத்தையும் இழந்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு கூட தந்துடுவோம் செவ்வாய் ராகுவோடு சேர்க்கிற போது. அதே செவ்வாய் கேதுவோடு இணைகிற போது வாழ்க்கையில விரக்தி, வெறுப்பு, இல்லை அவன் வந்து சரியானவன் இல்லை, இனிமே நமக்கு நல்லா இல்லை, எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல, என்ன குடும்பம் என்ன வாழ்க்கை, நம்ம ஏன் தான் பிறந்தோம் ஏன் தான் வாழ்ந்தோம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அமைப்புல போகக்கூடிய அமைப்பை கூட இந்த கேதுவும் செவ்வாயும் சேர்க்கிற போது கொடுத்துருது. புதனுக்கு 2ல எந்த கிரகமும் இல்லை எனில் நிறைந்த கல்வி இல்லை, மாமன் வர்க்கத்தால் லாபம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. புதனுக்கு 2ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை. அப்ப கல்வியிலையும் நம்ம நினைச்ச படிப்பை படிக்க முடியல, தாய்மாமன் வகையிலையும் நமக்கு ஒரு சிறப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, புதனுக்கு 2ல ராகுவோ கேதுவோ நின்னாலும் அதே நிலை தான். படிப்பு சிறந்த படிப்பை படிக்க முடியாது. அந்த புதன் போய் ராகுவையோ கேதுவையோ தொட போற மாதிரி நிலையில இருக்கிற போது தாய்மாமன் இருக்கிறதுனால இவங்களுக்கு எந்த ஆதாயமும் கிடைக்காது. அதே மாதிரி புதன் சுக்கிரன் இணைந்து 7இல் நின்றால் ஜாதகருக்கு ஒரு மனைவியும் ஒரு வைப்பாட்டியும் உண்டு. இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நம்மளுடைய ஜாதகத்துல பொதுவா புதன் சுக்கிரன் இணைந்து 7இல் நின்றால் ஒரு ஜாதகருக்கு மனைவி ஒண்ணுதான் இருக்கும், ஒப்பாட்டியும் ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், புதன் வக்கரம் அடைந்தால் சாதகர் ஏதாவது பாட்டை பாடிக்கொண்டே இருப்பார். உங்க ஜாதகத்துல புதன் வக்கரமா இருந்தாருன்னா சும்மா ஏதாவது புலம்பிட்டே ஏதாவது ஒரு விஷயத்தை பேசிட்டு இருப்பாங்க, அவங்களா பேசுவாங்க, அவங்களா பாடுவாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி போயிட்டே இருப்பாங்க. புதனானவர் மேசம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிகளில் நின்றால் சொத்தில் வில்லங்கம் ஏற்படும். எப்படி பார்த்தீங்களா? புதன் தான் காலி இடம், அவர் வக்கரம் அடையக்கூடாது. அப்படி வக்கரம் அடைஞ்சாருன்னா ஏதாவது பாட்டை பாடிட்டே போவார்னு சொல்லிட்டோம். புதன் மேசம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசியில இருந்தாலே சொத்துல பிரச்சனைகள் இருக்கும், வில்லங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே புதன் நின்ற ராசிக்கோ அல்லது திரிகோணத்திலோ கோச்சார குரு வரும் சமயம் சொந்த வீடு அமையும். புதன் நிற்கிறதுக்கு ராசிக்கோ அல்லது புதன் நின்ற இடத்துக்கோ அல்லது புதனுக்கு 5லயோ 9லயோ கோச்சாரத்துல குரு வரும்போது சொந்த வீடு கட்ட முடியும், அதற்கான பாக்கியம் அமையும். புதன் கேது இணைவு அறிவு வளர்ச்சியில தடை ஏற்படும். குரு பார்த்தால் புத்தி சாதுரியம் கொடுக்கும். அதாவது புதன் கேது சாரத்தில் இருந்தாலோ, புதன் கேதுவோடு சேர்ந்திருந்தாலோ, புதன்க்கு கேது 5, 9 இருந்தாலோ கல்வியில தடை ஏற்படும். அதை குரு பார்த்தா நிவர்த்தியாகி ஒரு 20, 30, 40 வயசுக்கு மேலே ஒரு பெரிய ஞானி ஆகிடுவார். அதுதான் அதனுடைய விளக்கம். ரெண்டாவது, புதன் சனி இணைந்தால் வணிக வியாபாரம், கணிதம், போதனை இவற்றில் ஈடுபாடு கண்டிப்பாக அமையும். நிறைய பேசிட்டோம். அடுத்து ஒரு கிரகத்தை பற்றி பேசலாம். அடுத்து இணைவுகளை பற்றி பேசலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நீங்கள் டேட்டா பொறுத்து டைம் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு அதுக்கான தனியான ஒரு கிளாஸ் போட்டு அதில் சொல்லுவோம். நன்றி, வாழ்த்துக்கள்.